பிரைஸ்லார்ட் ஷாலோம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? சார் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்துக்கள் பல. இந்த நீதிமானாக மாறும் நீதிமொழிகள் பதினேழாவது நாள் பதினேழாவது அதிகாரம். சண்டையோடு கூடிய வீடு நிறைந்த கொழுமையான பதார்த்தங்களை பார்க்கிலும் அமெரிக்கையோடு சாப்பிடும் வெறும் துணிக்கையே நலங்கிறாப்புல. வீடு நிறைந்த சாப்பாடு இருக்கும், பிரியாணியாக போடுவாப்புல, கடாய் விருந்துன்னு சொல்லுவாப்புல. போனால் அங்கே என்னங்க சண்டை சச்சரவு வந்துட்டு இருக்கு. நிம்மதி இருக்குமா? நிம்மதி இல்லாமல் சாப்பிட்டா ஒரு பிரயோஜனம் இல்லாமல் சொல்கிறார். ஆனால் அதே பார்த்து என்ன பண்ணுவாங்க, அமெரிக்கையோடு சாப்பிடும் வெறும் துணிக்கையே நலங்கிறாப்புல. கொஞ்சம் தான் சொல்லுவார், சாப்பாடு பார்த்தா கஞ்சி தான் இருக்கும். அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா சந்தோஷம் சாப்பிடுவாப்புல. சில வீட்டில் பார்த்தீங்கன்னா வறுமையாக இருந்தாலும் அண்ணங்க சந்தோஷம் சாப்பிடுவாப்புல. ஆனால் சில வீட்டில் பிரியாணி வகை வகையான சாப்பாடெல்லாம் இருக்கும். ஆனால் என்னங்க சாப்பிட்டு சண்டை போட்டு கிடப்பாப்புல. இது தேவனுக்கு விருப்பம் இல்லாத காரியங்களாக இருக்கும். அப்போ நீதிமான் என்ன பண்ணணும்? அமெரிக்கையோடு சாப்பிட்றது சாப்பிட்றதுக்காக பாடு வெறும் துணிக்காக இருந்தாலும் சந்தோஷமான சாப்பாடு பார்க்கணும். சண்டைக்காரோட சண்டை போட்டு சாப்பிட்றத விட அமெரிக்கையாக சாப்பிடணும். அமைதியாக சாப்பிட்டு தேவனுக்கு பிரியமான காரியங்களை மட்டும் செஞ்சு சாப்பிட்றப்போ தேவன் பிரியமான காரியங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார் சொல்கிறார். குற்றத்தை மூடுகிறவன் சிநேகத்தை நாடுகிறான், கேட்டதை சொல்லி சொல்லுகிறவன் பிராண பிராண சிநேகத்தையும் பிரிய பிரித்து விடுகிறான்னு சொல்றாப்புல. குற்றத்தை மூடுகிறவன் சிநேகத்தை நாடுகிறாப்புல. ஒருத்தர் குற்றம் செஞ்சுட்டா என்ன பண்ணுவாங்க? நீதிமானாக இருக்கிறவன் என்ன குற்றத்தை மூட தான் பார்ப்பான். உண்மையான சிநேகிதன் என்ன பண்ணுவாங்க? அவன் தப்பு செஞ்சாலும் நான் தான் தப்பு செஞ்சேன் அவனே வாழ்ந்துட்டே போய் தப்பை அவனையும் ஏற்றுப்பான். அவன் தான் உண்மையான சிநேகிதன் இருப்பான். உயிர் நண்பன் அவனு தான் சொல்லுவாப்புல. ஆனால் சில சிநேகிதன் என்ன பண்ணுவாங்க, சொல்லிட்டு அவன் காட்டி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பானுங்க. இவன் உண்மையான சிநேகிதன் கிடையாது. குற்றத்தை யார் பண்ணுங்க, மூடுகிறவன் சிநேகத்தை நாடுகிறாப்புல. குற்றத்தை மூடினா தான் சிநேகம் கிடைக்கும் சொல்லுவாப்புல. சில சில சொல்ல என்ன தெரியுமாங்க, குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லைன்னு சொல்லுவாப்புல. குற்றம் பார்க்கலாம் சுற்றம் இருக்காது. நீ குற்றம் அந்த சொந்தக்கார மத்தியில் குற்றப்படுத்திட்டே குற்றம் பார்த்துட்டு அவன் செய்கிறான் தப்பு தப்புன்னு சொல்லிட்டீங்கன்னா சொந்தம் கிடைக்குமா? சொந்தம் நீடிக்குமா? நீடிக்காது. அப்போ நீங்கள் தனியமாக தனிமரமாக தான் இருக்கும். சொந்தங்களை அருண் என்ன அவங்க குற்றம் குற்றத்தெல்லாம் மன்னிச்சுட்டு தேவன் என்ன பண்ணுறாங்க, ஏழு எழுபதுமான மன்னிங்க அப்படிங்கிறாப்புல. தவறு செய்து சகோதரர் செய்யக்கூடிய தவிர ஏழு எழுபதுமான மன்னிக்கிறார். நம்ம என்ன பண்ணுறாங்க, அது சிநேகிதன் அப்படி தான் பண்ணுவான். எவ்வளோ குற்றம் செஞ்சாலும் மன்னிச்சுட்டே இருப்பான். தான் தான் குற்றம் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஏற்றுக்கிட்டு நிறைய பேர் தண்டனையும் வாங்கியிருக்காங்க, தண்டனையும் அனுபவிச்சுட்டு இருக்கிறாப்புல. அப்போ அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணுங்க, சிநேகிதனுக்காக குற்றத்தை குற்றம் செய்யணும், குற்றத்தை மன்னிக்க வேண்டிய தன்மை நமக்கு வர வேண்டியா இருக்கும். அப்போ தான் அவங்களை நீதிமானாக இருக்க முடியும். நன் நன்மைக்கு தீமை செய்கிறவன் எவனோ அவன் வீட்டை விட்டு தீமை நீங்கான்னு சொல்கிறார். ஒருத்தர் நன்மை செஞ்சால் அவனுக்கு நம்ம தீமை செஞ்சால் எப்படி இருக்கும்? ஒருத்தர் பணத்தை வாங்கிட்டு பணத்தை திருப்பி கொடுக்காம அவனுக்கு தீமை செஞ்சு தீ எப்போ பணம் வாங்கினேன் அப்படின்னு நீங்கள் தீமை செஞ்சால் எப்படி இருக்கும் உங்களுக்கு? அது ஒரு அந்த வீடு உருப்படி ஆகுமா? உருப்படி ஆகாது. ஏன்னா தீமை தான் வருவாங்க. நீங்கள் எதில் அளக்கிறீங்களோ அதுபடி தான் உங்களுக்கும் அளக்கப்படும் சொல்றார் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். கொடுங்களா அப்படி கொடுக்கப்படும் சொல்லியிருக்கிறார். எந்த அளவில் அளக்குறீங்களோ அந்த அளவு தான் உங்களுக்கு கிடைக்கும். பாவம் செஞ்சீங்கன்னா பாவம் தான் கிடைக்கும். நீதி செஞ்சீங்கன்னா நீதிமானாக மாற முடியும்னு சொல்கிறாப்ப.
துன்மார்க்கனை நீதிமானாக்குகிறவனும் நீதிமானை குற்றவாளி ஆக்குகிறவனும் ஆகிய இவ்விருவரும் கர்த்தருக்கு அருவருப்பானவர் சொல்றார். துன்மார்க்கன் இருப்பான், அவனை வந்து நம்ம நீதிமான் சொல்லலாம். நூறு பேர் சேர்ந்து அவனை நீதிமானை மாற்றிடலாம். நிறைய பார்த்தீங்கன்னா கேஸ் பார்த்தீங்கன்னா அது மாதிரி கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா என்னவாங்க, சாட்சியை வச்சு சொல்லிடுறாப்புல, இவன்லாம் நீதிமான்னு சொல்லிட்டு விடுதலை பண்ணிடுறாப்புல. ஆனால் அந்த கர்த்தருக்கு அருவருப்பான காரியங்களாக இருக்குது. உண்மையாக யார் நீதி இருக்க நீதிபதி செய்கிறாங்களோ அவங்க நீதிபதியாக இருக்க முடியும். ஆனால் சில நீதிபதிகள் என்ன, பணத்துக்கு ஆசைப்பட்டது தப்பான காரியங்களை செய்து கொண்டிருக்காங்க. இது தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களாக இருக்கு. அப்புறம் குற்றவாளிகளை நீதிமான ஆக்கக்கூடாது, நீதிமான குற்றவாளிகளை ஆக்கக்கூடாது. அது சொல்கிறாப்புல. நூறு குற்றவாளிகள் குற்றவாளிகள் தண்டிக்கப்படாமல் இருந்தால் கூட ஒரு ஒரு நீதிமான் கூட தண்டிக்கப்படக்கூடாது. அதுதான் சட்டங்கிறாங்க. அந்த சட்டப்படி நம்ம நடக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ தேவனுக்கு பிரியமான காரியங்கள் நம்ம செய்கிறப்போ அதே எல்லாவற்றையும் செய்யக்கூடிய தேவனுக்கு பிரியமான காரியங்களாக இருக்குது. நீதிமானை தண்டம் பிடிக்கிறவன் நியாயம் செய்கிறவனை பிரபுக்கள் அடிக்கிறதும் தகுதி அல்ல. பேசாதிருந்தால் மூடனும் ஞானவான் என்று எண்ணப்படுவான். தன் உதடுகளை மூடுகிறவன் புத்திமான் என்று எண்ணப்படுவான் சொல்றார். தன் உதடுகளை மூடுங்க. எப்போ பேசணுமோ அந்த நேரத்தில் மட்டும் பேசினா போதும். அப்போ நம்ம புத்திமானம் இருக்க முடியும். நீதிமானம் இருக்கணும்னு என்ன பண்ணுறாங்க, சபைக்கு எந்த எந்த நேரத்தில் எது பேசணுமோ அதை மட்டும் பேசினா நம்ம நீதிமானாக இருந்து தேவனுக்கு பிரியமான காரியங்களை செய்து உலகத்தை முழுதுமாக ஆட்கொண்டு தேவன் நம்ம மகிமைப்படும்படியாக ஒவ்வொருவரும் நீதிமானாக மாறும்படியாக தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.